உங்க ஆலோசனை இன்னைக்கு கரண்ட் அப்டேட்டட் முறையில வந்து இருக்கும் பொழுது அதற்கு வரவேற்பு மட்டுமல்ல, நமக்கு சம்பளம் வராதுங்கிற ஒரு இன்செக்யூரிட்டி இருந்துகிட்டே இருக்கும். அது இன்னைக்கும் அந்த ஃபியர் வந்து இருக்கு. அது அப்படி கிடையாது. ஒரு நிறுவனம் வளர வேண்டும் என்றால் பங்குச்சந்தையில வந்து முதலீடுன்னு பண்ணும் பொழுது poongaatru நேயர்களுக்கு வணக்கம். முதுமையில் பொருளாதார தற்சார்பு பற்றி நாம வந்து பேசிட்டு இருக்கோம். இந்த எபிசோட்ல முதுமையில் பொருளீட்டும் வழிகளை வந்து பார்ப்போம். முதலாவதாக கன்சல்டிங், நிபுணத்துவ ஆலோசனை அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொருத்தருக்கும் வந்து அவர்கள் அவர்கள் கற்றுக்கொண்ட வித்தைகள், அவர்களுடைய தொழிலாக இருக்கலாம், இல்லை வந்து வேலையில கற்றுக்கொண்ட நிறைய அனுபவங்களை வந்து ஒரு நல்ல பாடமாக கன்சல்டிங்காக அடுத்து உங்களுடைய இன்னிங்ஸில் வந்து நீங்கள் வந்து தொடர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஈஸியாகவும் இருக்கும். இன்னைக்கு வந்து நாம் பொருளாதாரம், நம்மளுடைய பொருளாதாரம் உலகத்தோடு இணைந்திருக்கு. ஸோ அப்படி பின்னி பிணைந்து இருக்கக்கூடிய இந்த நிலையில் உங்கள் ஆலோசனை இன்னைக்கு கரண்ட் அப்டேட்டட் முறையில் வந்து இருக்கும் பொழுது அதுக்கு வரவேற்பு மட்டுமல்ல, நிச்சயமான நல்ல ஒரு வருமானம் ஈட்டுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன. அடுத்ததாக கோச்சிங் அண்ட் மென்டரிங். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இளைஞர்களுக்கு நிறைய அரசாங்கமாக இருக்கட்டும், இல்லை வந்து நிறைய இளைஞர்கள் வந்து தொழில் தொடங்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து ஒரு கோச்சிங்கை வந்து நீங்கள் நடத்தலாம், இல்லை ஆன்லைன்லேயே நீங்கள் எல்லா ஆலோசனைகளும் வந்து வழங்கலாம். இன்னைக்கு பேமெண்ட் கேட்வே, பேமெண்ட்டுக்கு உண்டான வழிமுறைகள் எல்லாம் technology யில் ரொம்ப எளிதாக இருக்கிறனால வந்து உங்கள் வருவாயை வந்து ரொம்ப எளிதாக ஈட்டுவதற்கும் செக்யூர்டாக வந்து ஈட்டுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன. அடுத்ததாக சேல்ஸ் கன்சல்டன்ட், அதாவது அபரிமிதமான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து சேல்ஸ் கன்சல்டன்ட்ல நிறைய இருக்கு. குறிப்பாக வந்து எந்த பொருளாக இருக்கட்டும், இல்லை எந்த ப்ராடக்டாக இருக்கட்டும், இல்லை சர்வீஸாக இருக்கட்டும், அதை வந்து கரெக்டான நபருக்கு கொண்டு போய் சேர்ப்பது தான் சேல்ஸ். சேல்ஸ்னாலே ஒரு ஃபியர், அது வந்து டார்கெட் இருக்கும், அதை அச்சீவ் பண்ணலைன்னா நமக்கு சம்பளம் வராதுங்கிற ஒரு இன்செக்யூரிட்டி இருந்துகிட்டே இருக்கும். அது இன்னைக்கும் அந்த ஃபியர் வந்து இருக்கு. அது அப்படி கிடையாது. ஒரு நிறுவனம் வளர வேண்டும் என்றால் நல்ல ஒரு சேல்ஸ் டீம் இருக்கணும், சேல்ஸ் ஃபோர்ஸ் இருக்கணும். கஸ்டமரோட நீடை வந்து சரியான அளவுக்கு புரிஞ்சு அதை வந்து கொண்டு போய் சேர்க்கும் பொழுது அந்த நிறுவனம் வந்து வளர்வதற்கு வாய்ப்புகள். அதனால வந்து நீங்க கற்றுக்கொண்ட பாடங்களை இளைய சக்திக்கு வந்து நீங்க ஒரு உந்துதலா வந்து இருக்க முடியும். சேல்ஸ் கன்சல்டன்டா இல்ல சீனியர் கன்சல்டன்டா. சேல்ஸுங்கிறது ஒரு பெரிய ஆர்ட், அது வந்து ஒரு கலை. முதல்ல வந்து கஷ்டமா இருக்கும். ஆனா அந்த அந்த சூட்சமத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க, இல்ல அந்த சீனியருக்கு வந்து நல்லா தெரிஞ்ச அந்த சூட்சமத்தை வந்து இளைஞர்களுக்கு எளிதாக புரிய வைத்து விட்டார்கள் என்றால் இளைஞர்கள் எல்லோருமே வந்து சேல்ஸை தான் வந்து விரும்புவாங்க. ஆர்கனைசேஷன், இளைஞர் சக்திக்கு மற்றும் ஒட்டுமொத்த பொருளாதார வளர்ச்சிக்கு வந்து நீங்க வந்து ஒரு அசட்டாக மாறுகிறீர்கள். அடுத்ததாக ஸ்டாக் மார்க்கெட், பங்குச்சந்தை. அவர்களிடம் இருக்கக்கூடிய பங்குகளுடைய மதிப்பீடு. மார்க்கெட்ல வந்து இன்னைக்கு டேட் அவங்க பங்குகளை வித்தா இந்த அளவுக்கு வந்து வெல்த் கிரியேஷன் ஆகும். ஆனா ஒரு இண்டிவிஜுவலா ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டில் நீங்கள் ட்ரேடிங்லாம் பண்ண வேண்டாம். ட்ரேடிங் வேறு, முதலீடு வேறு. பங்குச்சந்தையில் வந்து முதலீடுன்னு பண்ணும்பொழுது உங்கள் துறை சார்ந்த முதலீடாக வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கும் பொழுது அந்த துறையில் இருக்கக்கூடிய ப்ளஸ் மைனஸ் உங்களுக்கு தெரியும். அது ப்ளஸ் எப்படி இருக்க வேண்டும், மைனஸை வந்து எப்படி களைவது, அது எந்த நிறுவனம் அந்த செயல்பாட்டில் இருக்குங்கிறத சரியான முறையில் புரிந்து சரியான அளவில் முதலீடு செய்யும் பொழுது நீங்கள் வந்து லாபம் ஈட்டுவது மட்டுமல்ல, உங்கள் முதலீடும் வந்து பாதுகாப்பாக வந்து வைத்துக் கொள்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. இன்றைய பங்குச்சந்தை வந்து வெல் ரெகுலேட்டட், அதாவது செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் போர்டு ஆஃப் இந்தியாங்கிற ஒரு அமைப்பு ஃபுல்லுத்தையும் வந்து ரெகுலேட் பண்றாங்க. முதலீட்டாளருக்கு தான் வந்து பாதுகாப்பு அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கிறனால ட்ரேடிங்கிறதுக்கு போகாம முதலீடுங்கிற அமைப்புல நீங்க போகும்பொழுது பணம் ஈட்டுவது மட்டுமல்ல, உங்களுடைய அடுத்த சந்ததியருக்கு ஒரு பெரிய வெல்த்தை வந்து உண்டு பண்ணிட்டு போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ரொம்ப எளிமையாகவும் உங்க இருக்கிற இடத்துல இருந்தே வந்து நீங்க பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அதுல நிறைய இருக்கின்றன. அதை சரியான முறையில நீங்க வந்து பார்வையிட்டு அதை நீங்க வந்து உங்களை நீங்க பொசிஷன் பண்ணி பிரசன்ட் பண்ணீங்கன்னா அதுலேயும் வந்து நீங்க வந்து பிரகாசிக்க முடியுங்கிறது என்னுடைய ஆழமான கருத்து. அதனால முதுமையில் நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. அந்த முதுமையில் பொருளாதார ரீதியாக தற்சார்பு இருக்கிறது தான் வந்து நமக்கு ஒரு சிறந்த வழியாக இருக்கும். மற்றவர்களுக்கும் நாம வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க முடியும் என்பது என்னுடைய கருத்தாகும். பூங்காற்று நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.